சொந்தங்களை ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்மள்ட்ட கமாண்ட்லையும் சரி போன்லையும் சரி நம்மள கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா வந்து உங்க வீட்டுக்கு நாங்க வரலாமா, எப்ப எங்களுக்கு விருந்து கொடுக்க போறீங்க, இப்படியே வந்து ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்மள்ட்ட கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு சொந்தங்கள் வந்து ஃபேமிலியா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரையும் ஒரு சின்ன விருந்து கொடுத்திருந்தோம். அதை பார்க்கும்போது எனக்குமே சிரமமா இருந்துச்சு. அக்கம் பக்கம் வீட்டுகளுக்கு தான் நான் கூட்டிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க?
அதனால
நல்லா இருக்கிறா சொந்தங்களும்? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ஒரு ருசியான ஒரு முட்டை குழம்பு வச்சு தான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி முட்டையை நம்ம அடுப்பில் அவிய போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். நம்ம முட்டை குழம்புக்கு முட்டையை அவிய போட்டாச்சு. முட்டை அவிஞ்சு வர்றதுக்குள்ள முட்டை குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, நம்மளுக்கு முட்டை அவிஞ்சு வர்றதுக்குள்ள நம்ம முட்டை குழம்புக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள்னா உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், கறி மசாலா போட்டு எடுத்து வச்சிருக்கோம், தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், பச்சைக்காய் வெட்டி வச்சிருக்கோம், தேவையான கொத்தமல்லி வெட்டி வச்சிருக்கோம், இஞ்சி வெள்ளைப்பூண்டு நச்சு வச்சிருக்கோம், மட்டன் பொடி எடுத்து வச்சிருக்கோம். இதை போட்டு தான் இப்போ முட்டை குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு முட்டை அவிஞ்சிருச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம முட்டை குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். உங்களுக்கு சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கறி மசாலா போட்டு போட்டுக்கிறோம். நம்ம வெங்காயத்தையும் பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்சு தக்காளியை சேர்த்துக்கிறோம்.
இந்த மாட்டியாச்சு, இந்த மாட்டியாச்சு.
நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ முட்டை குழம்புக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கிறோம். மட்டன் பொடி சேர்த்துக்கிறோம். இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கிறோம்.
போடணும், வெட்டி தான் போடணும்.
இப்போ வெட்டி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறோம். நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம்.
நான் கல்யாணம் செஞ்சிருக்கேன், சரியா? சரி, நாளை கல்யாணத்துக்கு வந்துடு.
குழம்பு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து முட்டை குழம்பு தான் வச்சிருக்காங்க. நம்ம குடும்பம் சின்ன குடும்பம்னால முட்டை குழம்பு தண்ணியா வைக்காம கிரேவி மாதிரி கட்டியா வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பிட போறாங்க. என்னடா தங்க பிள்ளைங்களா, சாப்பிடுமா? சாப்பிடுங்க தான் தங்கங்களா. தங்க பிள்ளைகளா, முட்டையை நல்லா விரவி சாப்பிடுங்க சாப்பாடோட, நல்லா இருக்கும்.
அப்படியா?
சொந்தங்களை ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்மள்ட்ட கமாண்ட்லையும் சரி போன்லையும் சரி நம்மள கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா வந்து உங்க வீட்டுக்கு நாங்க வரலாமா, எப்ப எங்களுக்கு விருந்து கொடுக்க போறீங்க, இப்படியே வந்து ஒரு சில சொந்தங்கள் வந்து நம்மள்ட்ட கேட்கறாங்க. நீங்க என்கிட்ட கேட்டுட்டு வந்தாலும் சரி கேட்காம வந்தாலும் சரி நம்ம வீடு எப்பொழுதுமே திறந்திருக்கும். நம்ம வீட்டுக்கு நீங்க எப்போனாலும் வரலாம். ஆனா இதுல என்ன சிரமம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நம்ம வீட்டுல பாத்ரூம் வசதி கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு சொந்தங்கள் வந்து ஃபேமிலியா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரையும் ஒரு சின்ன விருந்து கொடுத்திருந்தோம். ஆனா பாத்ரூம் வசதி இல்லாம வந்து அவங்க ரொம்பவே சிரமப்பட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்குமே சிரமமா இருந்துச்சு. பாத்ரூம் வசதி இல்லாதனால அக்கம் பக்கம் வீட்டுகளுக்கு தான் நான் கூட்டிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அதனாலதான் ஒரு சில சொந்தங்கள் நம்மகிட்ட கேட்கும் போது வந்து எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, நான் பின்னாடி உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ற ஒரு தகவலை சொல்றேங்க. கண்டிப்பா நம்ம கடவுள் வந்து நான் போகக்கூடிய தொழிலா இருக்கட்டும், நான் பார்க்கக்கூடிய மீன் வியாபாரமா இருக்கட்டும், இல்ல நம்ம நடத்தக்கூடிய யூடியூப் சேனலா இருக்கட்டும், ஏதாட்டும் ஒரு வழியில வந்து ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தா நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். எல்லா சொந்தங்களையும் கூப்பிட்டு நம்ம விருந்தும் கொடுத்துடலாங்க. தங்க பிள்ளைகளா எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்காத்தா? அள்ளி சாப்பிடுங்கத்தா.
அந்த பிரியாணி கிட்டி தாங்கம்மா.
பிரியாணி வேணுமாக்குத்தா? கண்டிப்பா கிண்டி தரேன் அப்பா. அள்ளி சாப்பிடுங்கத்தா. அம்மா கிரேவி மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க, சாப்பிட அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு. சோறு போட சொல்லவா அம்மாவா?
செம்மையா இருக்கு.
செமையா இருக்குதா? அள்ளி சாப்பிடுங்கத்தா. மறுசோறு கேட்க என் தங்க புள்ள கூடு.
இன்னைக்கு நாங்க வச்ச முட்டை குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஜெய் வாங்க.
என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே.
வேடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களே டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.